அறிவோம். கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்து, புகழ், ஏற்றம் மிக்க ஒரு நல்ல வாழ்க்கையெல்லாம் கிடைக்கும். 12ஆம் அதிபதி 11ல் இருக்கிறனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா நகைக்கடனை அடைச்சிடலாம். நகைக்கடன், அப்புறம் ஜுவல்லரி லோன்ஸு, அப்புறம் ஹவுசிங் லோனில் ஏதாவது கொஞ்சம் பணத்தை கட்டி வைக்கிறது. வீட்டில் உதவுக்கு ஒரு 10,000 ரூபா இருக்கட்டும் அப்படின்னு வைக்கக்கூடாது. ஏன்னா பணம் வச்சாலே செலவு வரக்கூடிய ராசி கன்னி ராசி. ஏன்னா நீங்கள் காலபுருஷனுடைய 6வது ராசி. உங்களுக்கு செலவு செய்ய சொல்லித்தர வேண்டியதே இல்லை, எப்படியாவது செலவு செஞ்சிருவீங்க. மன வருத்தம் இல்லாத ஒரு நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கு ஒரு நல்ல மாதம் ஆடி மாதம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி நல்லபடியாக நடக்கும். சந்திர பகவானை வணங்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ரகசியம் சொல்லித்தரேன். சந்திரன் வந்து 3ஆம் பிறை, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 3வது நாளுக்கு பேர் திருதியைன்னு பேர். திருதியை என்னைக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 3வது நாளை நீங்கள் பார்த்து சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெரும் புகழ் ஈட்டுவீர்கள், பெரும் பணம் ஈட்டுவீர்கள், நல்ல சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை பெறுவீர்கள். வாழ்வில் நல்ல அதிசயங்கள் நடைபெறும் நல்ல காலமாக இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்கு அமைகிறது. இதுலேயும் பாருங்கள், சனி பகவான் நேரடியாக உங்கள் சந்திர பகவானை பார்க்குறார். எப்பயுமே சனி சந்திரன் பார்வை, சமசப்தம பார்வை நல்லது தான் செய்யும். சனியும் சந்திரனும் பகை கிரகங்கள் இருந்தபோதும் ஒரு கிரகம் பகை வீட்டிலிருந்து, பகையான இடத்திலிருந்து பகை கிரகத்தை பார்த்தால் நல்லதுகள் நடக்கும்னு பழமொழி சொல்லியிருக்கு. அதனால் பகை கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பல நன்மைகளை செய்யக்கூடிய அற்புதமான பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் இந்த மாதத்தில் எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா திருநள்ளாறு அல்லது இந்த எந்திர சனீஸ்வரர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. என்ன காரணம்? கண்டகச்சனி நடக்கிறதுனால சில தடைகள் இருக்கும். தடைகளை விட்டு விலகி வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக இருக்குது. மகிழ்ச்சியான சம்பவங்களை தரும் ஆடி மாதம் உங்களுக்கு மாதம் முழுவதும் நன்மைகளை தரும் ஒரு நல்ல மாதமாக கன்னிராசிக்கு அமைகிறது. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். உண்மையாகவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் சிலது எங்களுக்கு பொருந்தி வரமாட்டேங்குது, சிலது பொருந்தி வருது. அதுக்கு காரணம் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். சுகர் நாடி முறையில் ஜாதகம் பார்க்கும்போது பிரமாதமாக வருதுங்க. நிஜமாக சொல்கிறேன், சுகர் நாடி வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஒரு ஜாதகத்தில் சுகர் நாடியை சொல்லும் பொழுது விஜயனையான்னு ஒரு ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்தார். சுகர் நாடி அவர் அற்புதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த சுகர் நாடி சொல்லும்போது அற்புதமான பலன்கள் துல்லியமாக வருது. அதனால் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ சுகர் நாடி பாருங்கள். அப்படி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனாலும் சரி, கால் பண்ணி பேசினாலும் சரி, கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சென்னையில் நங்கநல்லூரில் இருக்கேன், கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்கேன். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணி செய்யலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்குறதுல ஜாமக்கோல் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரநாடி, அப்புறம் நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பாரம்பரிய முறைப்படி பார்க்குறோம். நம்ம பார்க்குறது சுகர் நாடி முறையில் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான பலன், கல்யாணம் ஆச்சா ஆகலையா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, வீடு வாங்க முடியுமா முடியாதா, எஸ் ஆர் நோன்னு உங்களுக்கு தெரியணும். இன்றைக்கெல்லாம் காலம் போகிற காலத்தில் இவ்வளோ பெரிய லென்த் வீடியோவை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறோம். ஜோசியத்துலேயும் எங்கள்கிட்ட வர்றவங்க மணிக்கணக்காக உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் பார்ப்பாங்க, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, 3 நிமிஷத்துக்கு மேலே டைம் இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், அப்போ நாங்கள் வந்தால் 3 நிமிஷத்தில் தான் சொல்லுவீங்களா? அப்படி கிடையாது. ஒரு ஜாதகத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை தெளிவாக ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு 3 நிமிஷம். சார் வீடு கிடைக்குமா, அப்பார்ட்மெண்ட்டாக இண்டிவிஜுவல் ஹவுஸா, தெளிவாக சொல்லிட்டு போயிடலாம். கல்யாணம் சார் எனக்கு எங்கள் ஜாதியில் ஆகுமா, கல்யாணம் ஆகாதா, தெளிவாக சொல்லிடலாம். இந்த மாதிரி துல்லியமான பலன்களுக்கு நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.